வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பிள்ளையார் பத்தி. குறிப்பா அவருக்கு ஏன் நாம சிதறு தேங்காய் உடைக்கிறோம்? இதுக்கு பின்னாடி ஒரு அழகான கதை இருக்கு. ஒருமுறை சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணை பார்த்து ஆச்சரியப்பட்ட குழந்தை விநாயகருக்கு அதே மாதிரி மூன்று கண்கள் கொண்ட ஒரு பொருளை விளையாட கொடுத்தாராம். அதுதான் தேங்காய். விளையாடும்போது அது உடைஞ்சு உள்ளே இருந்த சுவையான நீர் மற்றும் பருப்பை பார்த்து விநாயகர் மகிழ்ந்தார்னு ஒரு கதை இருக்கு. ஆனா பெரியவங்க இதுல வச்சிருக்கிற பாடம் ரொம்ப ஆழமானது. தேங்காய் மனித உடலுக்கு சமம். மேல இருக்கிற நார் நம்ம தலைமுடி, கெட்டியான ஓடு நம்ம மண்டை ஓடு, உள்ள இருக்கிற நீர் நம்ம ரத்தம். பழங்காலத்தில் உயிருக்கு மாற்றா ரத்தம் சிந்தாம செய்யற ஒரு பலிதான் தேங்காய் உடைக்கிறது. ஆனா இதுல இருக்கிற கருத்து என்ன தெரியுமா? அந்த தேங்காயோட ஓடுதான் நம்மளோட ஈகோ அல்லது கர்வம். நான் என்னாலதான் முடிஞ்சது நினைக்கிறோமே அந்த ஆணவம். அந்த ஓடு உடையாத வரைக்கும் உள்ள இருக்கிற ருசியான பருப்பை எடுக்க முடியாது. அதே மாதிரிதான் கடவுள் முன்னாடி நிக்கும்போது நான் பெரிய ஆளுங்கிற ஆணவத்தை தேங்காய தரையில ஓங்கி அடிக்கிற மாதிரி அடிச்சு உடைக்கணும். அப்போதான் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கடவுளை பார்க்க முடியும். இனிமேல் தேங்காய் உடைக்கும்போது கணேசா, என் கர்வத்தையும் இதோட சேர்த்து உடைக்கிறேன், என்னை ஏத்துக்கோன்னு வேண்டி பாருங்க. மனசு லேசாகும். ஓம் கணேஷாய நமக, ஓம் கணேஷாய நமக, ஓம் கணேஷாய நமக. வெற்றி விநாயகருக்கு அரோகரா.